ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு காலையில் பார்வதி அம்மாவும் பார்வதியும் நிறைய பேரை பற்றி பேசினாங்க. அதில் என்னென்னலாம் பேசினாங்க, ஏம்மா அவங்க உங்களுடைய அம்மா அம்மா கண்டஸ்டன்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுச்சு. ஸோ ரொம்ப மரியாதையாக டிக்னிஃபைடாக பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து பார்வதி எந்த ஒரு காயமும் படுத்தாமல் அவங்களுடைய தவறுகளையும் வந்து சுட்டி காட்டி ஒரு விஷயம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இனிமேலும் பார்வதிக்கு புரியல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இப்போதைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் 80% கானா வினோத் தான் வின்னர் அப்படின்றது சீல் ஆயிடுச்சு. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் 20% தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நான் பார்க்க முடியும். அதுவும் இவங்க போன பிறகு கமருதீன் கிட்ட எப்படி இவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து மேட்ரே. அதுதான் ஒரு ஹைலைட்டாக இந்த கேமை வந்து கொண்டு போக போகுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? அப்படி இல்லை அப்படின்னா திருப்பியும் கமருதீன் கட்டிப்பிடி கமருதீன், புத்தங்கொடு கமருதீன், ரெண்டு பேரும் உரசலாம் கமருதீன் அப்படின்ற மாதிரி உரசிட்டு இருந்தாங்கன்னா கேம் வந்து முடிஞ்சுச்சு. Gana Vinoth is clear title winner for sure அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது. இப்பயும் நான் சொல்கிறேன் 80% கானா வினோத் தான் வாய்ப்பு இருக்குது, 80% அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியா? ஸோ இப்போ பார்வதி வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கா, கேம் நான் ஆட போகிறேன், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நான் யாரை கூட பேச போகிறேன் அப்படிங்கிறத 4 பேர் கூட தான் பேச போகிறேன். ஒன்று கானா வினோத், அவர் கொஞ்சம் படபடப்பாக பேசினா கூட நல்ல மனுஷன். அமித் நிஜமாவே என் மேலே நல்ல ஒரு கேர் வச்சிருக்க ஒரு மனுஷன். சாண்ட்ரா அவங்கள நம்மளனா கூட பட் அவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் எனக்கு நல்ல ஃபீல் கிடைக்குது. கமருதீன் எனக்கு வந்து கேம் விஷயத்தில் அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு பார்ப்பேன் அப்படின்னோடனே அவங்க அம்மா பிடிச்சிட்டாங்க. இங்கே பாரு, கமருதீன் கிட்ட வெட்டி பேச்சு அப்படிங்கிறது வேண்டாம், தேவையற்ற ஒரு ஆணி. சரியா? கேம் வைஸுவாக நீங்கள் பேசுகிறது பேசிக்கோங்க ஸ்போர்ட்டிவாக. ஆனாலும் நான் சொல்லுவேன் கமருதீனை அது கூட எனக்கு தெரிஞ்சு வேண்டாம் அப்படின்ற மாதிரி பாலிஷ்டாக சொல்கிறாங்க. அதை கொஞ்சம் ஹார்ஷாக சொன்னால் திருப்பி பார்வதி ஏறிடுவாங்கிறது அவங்களுக்கு தெரியும் அம்மாவுக்கு. ஏன்னா சாதாரணமான கிடையாது பார்வதி. ஸோ அப்படி இருக்கும்பொழுது லைட்டாக கொஞ்சம் பேசியிருக்கலாம் இன்னும். பட் அது அவங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படிங்கிறதே தெரில. அது வேண்டாமா, வெட்டி பேச்சு வேண்டாமா. சரியா? கேம் பற்றியும் ரொம்ப எல்லாரோடையும் பேசு, பட் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோம். சரிம்மா புரிஞ்சிருச்சுமா அப்படின்றாங்க. பட் எனக்கு தெரியல இவங்க பேசுகிற மாதிரி தான் இருக்குது. அதான் சொல்லிட்டேன் நான் 80% வந்து கானா வினோத் தான். புதன்கிழமை நான் டைட்டில் வேணால் நம்ம சேனலில் அறிவிச்சிருவேன். புதன்லேருந்து வியாழக்கிழமை இந்த வர வாரத்தில் டிக்கெட் ஃபினால் எண்ட் ஆகும்ல, அப்போ கன்ஃபார்மாக அறிவிச்சிடலாம் யார் அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. இன்னொன்று வந்து யாரை நான் நம்ப மாட்டேன் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி ஒரு 6 பேர் சொல்கிறாங்க. ஒன்று வந்து சபரி. இந்த கண்ணில் அடிபட்டதுலேருந்து எனக்கு அவன் மேலே வந்து எனக்கு ஒரு கோவம் இருக்குமா, அது வந்து எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது. அதனால் அவங்க நான் வந்து பேச மாட்டேன். அடுத்து வந்து திவ்யா. திவ்யா வந்து ஊர்க்கிழமை மாதிரி பேசினே இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவள் வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டு சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்டுட்டு அவங்க பிஆர் டீமுக்கு தீனி போடுறதுக்காக ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணுறான் அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சிட்டா.
அடுத்து கனி செட்டே ஆகலமா, பிடிக்கவே இல்லை அவங்கள, எனக்கும் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு என்ன பிடிக்காது, அதனால் வேண்டாம். சுபிக்ஷா வந்து நல்ல பொண்ணாக இருந்தாலும் அது என்னமோ ஒரு வேவ் வந்து எனக்கு வரமாட்டேங்குது. விக்ரம் நல்ல ஃப்ரெண்டு தான், பட் இந்த கேமில் அவன் எனக்கு எதிராக ஆடுறது அப்படிங்கிறது, பிளாட் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக வந்து பிடிக்க மாட்டேங்குதுமா அப்படின்ற மாதிரி. இது அஞ்சாச்சா. அடுத்து ஒவ்வொருத்தவங்களா வந்து பேசுகிறாங்க. திவ்யா அவங்க சொன்னது விக்ரம் 2, சபரி 3, அமித் 4, சுபிக்ஷா 5, கனி 6, அரோரா ஒன்று சொன்னாங்க. அமித் கிடையாது, அரோரா. சரியா? அரோரா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவள் வந்து நம்மளை வச்சே கேம் ஆடிட்டாமா, அவள் வந்து ஓவராக பண்ணிட்டான். இன்னொன்று அவள் ஃப்ரெண்டு பார்த்தி எனக்கு வந்து அவள் என்னமோ லபக்கு லபக்கு டாஸ் மாதிரி உள்ளே வந்து அவள் என்னமோ அடுத்து கிழிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லி ரியா ஒரு போர்டு போட்டான். அவன் என்னமோ பெரிய கிழிச்சி இது பண்ண மாதிரி. ஏம்மா நேற்று நீ கேட்கும்போது நல்லா இருந்துச்சா பார்வதி, உனக்கு இன்புட் அவள் தான் கொடுத்தா, நீ அவளே கலாய்க்கிற பத்தியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த இடம் கொஞ்சம் பார்வதி இதுதான் சொல்கிறேன், ஓவராக கொஞ்சம் இடத்துல வாயை விடுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் நிப்பாட்டணும். அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. சரியா? மற்றபடி இவங்ககிட்ட நான் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி சொன்னாங்க. அவங்க அம்மா அதுக்கு வந்து சூப்பராக பதில் சொன்னாங்க. இங்கே பாரு, அது அவங்களுடைய புரிதல், அவங்க அதை வெளிப்படுத்துகிறாங்க, நீ அதை வந்து எதுக்கு எடுத்துக்கிற அப்படின்னு சொன்னோடனே அவங்க மெயினாக சொன்னது சூப்பராக ஒரு அம்மா இதுக்கு மேலே ஒரு பொண்ணுக்கு அட்வைஸே பண்ண முடியாது. மொதல் பாயிண்ட், தரம் இல்லாத கண்டென்ட்டை கொடுக்காத, வெட்டி பேச்சு பேசாத. சரியா? அது மட்டும் இல்லாமல் கேம் பற்றி மட்டும் மட்டும் யோசி, ஃபீலிங்ஸ் இருந்தால் குப்பையில் தூக்கி போட்டுரு, ஃபீலிங்ஸ் இருந்தால் வெளியே வந்து பார்த்துக்கோ, அவ்வளோதான். இந்த 5 பாயிண்ட் நறுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரியாவும் சொல்லியிருக்கு, கமருதீனுடைய நண்பனும் சொல்லியிருக்கான். அப்படி இருந்தும் இவங்க திருப்பி திருந்தாமல் நைட் டாக்ஸ் வந்து பேசிட்டு, பேசுகிறது தப்பு கிடையாதுங்க, கொஞ்சம் இந்த கட்டி பிடிக்கிறது, உரசுறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் முழுக்க முழுக்க கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணால் இந்த கேமோட டைமென்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் டைட்டில் இப்போதைக்கு ஷுவர் ஷார்ட்டாக கானா வினோத்துக்கு தான், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சரியா? ஸோ மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.